வணக்கம் தலைமைகளே. இன்றைக்கு திங்கட்கிழமை ஈரானிய அப்பாவி பொதுமக்கள் காக்காய் குருவிகளை சுட்டுக் கொள்வதை விட அதைவிட படுமோசமாக சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். எந்த வித ஈவிரக்கமின்றி அவங்க அங்கே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகம் இத்தனை கோடி மக்கள் பார்க்க பார்க்க தாங்கள் செய்வதுதான் தங்கள் மதவெறிதான் சரி என்று அந்த வெள்ளிக்கிழமை வெறியன் அலி கொமேனியின் தலைமையிலான மதவெறி அரசு அந்த மக்களை பரிதாபமாக சுட்டுக் கொன்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது வரைக்கும் பலி எண்ணிக்கை 2000 தாண்டி எங்கோ சென்று கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே கிடைக்கும் வீடியோக்களில் கொத்து கொத்தாக மக்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க, கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மருத்துவமனைகளில் சவ கிடங்குகளில் அந்த பிணங்கள் போட்டு நிரம்பி அந்த மருத்துவமனை வெளியே ஏதோ ஒரு அழுகி போன காய்கறிகளை கொட்டி வைத்தது போல வரிசையாக வச்சிருக்காங்க. 2000 தாண்டி எங்கோ செல்கிறது. கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 10,600 பேர்த்தை தாண்டி கைது பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த போராட்டம், மக்கள் போராட்டம் வெற்றி பெற்றால் அந்த மக்கள், கைது செய்யப்பட்ட மக்களின் நிலைமை ஒன்றுமாகாது. ஒருவேளை இந்த மக்கள் தோற்றால், போராட்டம் தோற்றால் கைது செய்யப்பட்டவர்கள் நிலைமை மிக மோசமாக அமைந்துவிடும். ஏன்னா ஈரான்ல வந்து அரசுக்கு எதிரான போராட்டங்கள் மரண தண்டனைக்கு உரியது. இத்தனை பேர் பார்க்க பார்க்க, உலகமே பார்க்க அவர்களின் வெறியாட்டம் கொடூரமாக நடந்து கொண்டிருக்கு. பத்துகள், 50, சில நூறு என்று ஆரம்பித்து இன்றைக்கு சில ஆயிரங்களை தாண்டி பலி எண்ணிக்கை போயிட்டு இருக்கு. காரணம், சென்ற வெள்ளிக்கிழமையோட அவங்க வந்து இதோட எங்களுடைய பொறுமை முடிஞ்சு, இனி வந்து நாங்கள் பயங்கரமாக ஒடுக்குவோம் என்று சொல்லி அலி கொமேனி எச்சரிக்கை கொடுத்திருந்தான். அதற்கப்புறம் அந்த பாதுகாப்பு படையினர் தங்கள் இஷ்டத்திற்கு அந்த மக்களை வேட்டையாடுறாங்க. வருகின்ற நாளில் இன்னும் ரொம்ப அதிகமாகும். ஏன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து திரும்ப ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாட்கள் பலியான இராணுவ பாதுகாப்பு வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அமைய வேண்டும் என்று சொல்லி அவருடைய டெலிவிஷன்கள்ல ஈரான்ல அந்த பலியான இராணுவ வீரர்களை காட்டி அந்த மக்களை வெறியேற்றி கொண்டிருக்காங்க, அந்த போராடும் மக்களுக்கு எதிரானவர்களை. அதை விட மிக முக்கியம், அலி கொமேனி என்ன அறிவிப்பு கொடுத்திருக்கான், அறிக்கை அழைப்பு கொடுத்திருக்கான்னா, அரசுக்கு ஆதரவாக போராடுங்கள், ஊர்வலம் செல்லுங்கள் சொல்லி அந்த போராட்டக்கார மக்களுக்கு எதிரான கூலிப்படைகளை தூண்டிவிட்டு மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை நோக்கி ஈரான் போயிட்டு இருக்கு. அந்த மக்களின் நிலைமை நிச்சயமாக பரிதாபமானது. உங்களுடைய குரலை இணையத்தில் பதிவு செய்யுங்கள் அந்த மக்களுக்கு ஆதரவாக. கண்ணை மூடிக்கொண்டு ஒரு சாரார் அந்த மதவெறி கொமேனிக்கு ஆதரவு தரதை பார்க்க முடியுது.
கிறிஸ்துவ ஹிந்து மக்கள் உலகம் முழுவதும் அந்த மக்களின் போராட்டத்தை ஆதரித்து பேசுவதை என்னால் பார்க்க முடியுது. இவர்களின் மதவெறி எந்த அளவுக்கு இருக்குன்னா, அமெரிக்கால ஈரான் போராட்டத்திற்கு, மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஒரு ஊர்வலம் செல்லும் போது மிகப்பெரிய ட்ரக், மிகப்பெரிய லாரியை ஓட்டி வந்த ஒரு இஸ்லாமியர் அந்த கூட்டத்துக்குள்ள அந்த வண்டியை ஓட்டி உள்ள விட்டுட்டான். கூட்டத்துக்குள்ளேயே அநேகர் காயம், பலி எண்ணிக்கை இன்னும் தெரியல, அவன் கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த அளவுக்கு பிரச்சனை நடக்கிறது ஈரான்ல, அதற்கு ஆதரவா அந்த மக்கள் வந்து அமைதியா ஊர்வலம் போறாங்க. வன்முறையோடு அவ்வளோ பெரிய லாரியை அமெரிக்கால மக்கள் கூட்டத்தில் இவன் ஓட்ட முடியுது அப்படின்னா, ஈரானுக்குள்ள இந்த வெறியர்கள் என்னென்னலாம் செய்வாங்கன்னு சொல்லி சற்று சிந்திச்சு பாருங்க. காசாவை ஒப்பிட்டு சிலர் பேசுறாங்க, காசால இவ்வளோ பள்ளியா இருக்குன்னா அவன் பண்ண காரியம் அப்படி. காசா மதவெறி மக்கள் அந்த அப்பாவி இஸ்ரேல் மக்கள் மேல வெறியாட்டம் ஆடினால அவங்க வாங்கி கட்டிக்கிட்டாங்க. காசா மண்மேடு ஆக்கப்பட்டது, பலி எண்ணிக்கை அதிகமானது. அவன் பண்ணதுக்கு தான் அவன் அனுபவிச்சான். ஆனா இங்க இந்த மக்கள் ஒரு அமைதியான வழியில் சுதந்திரத்தை கேட்டு, பெண்களுக்கான உரிமையை கேட்டு போராடுறவங்களையும் காசா பயங்கரவாதியை ஒப்பிட்டு பேசுவது இவன் எந்த அளவுக்கு பிற்போக்குத்தனமானவன் அப்படிங்கிறது நிச்சயமா புரியும். இன்னும் சிலர் சொல்றாங்க, இந்தியாவுக்கு வந்து இது வந்து எதிரானதா இருக்கும் வருகின்ற அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திசையை திருப்புறாங்க. இந்தியாவுக்கு நலனுக்கு எதிராக அமையுமா? அமையும் தான். அங்கே கட்டப்படும் துறைமுகங்கள் மற்றும் வியாபார ரீதியான தொடர்புகள் நிச்சயமா பாதிக்கப்படும். இன்றைய அரசு, இன்றைய ஈரான் அரசு இந்தியாவிற்கு அனுசரணையா போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, வியாபாரம் பண்ணல, அதனால இந்தியாவோட அந்த வியாபாரத்தை பண்றாங்க. ஆனா வியாபாரத்தை தாண்டி மக்களின் சுதந்திரம் தான் முக்கியம். எங்களுடைய வியாபாரம், என்னுடைய வியாபாரம் எனக்கு முக்கியம் அல்ல, அந்த மக்கள் சுதந்திரமாக இருப்பது தான் முக்கியம். அதனால அங்கு என்ன விதமான மாற்றம் தேவையோ அந்த மாற்றம் வர வேண்டும். அதை விடுத்து சந்தடி சாக்கில் இந்தியாவுக்கு வந்து இது எதிராக போயிடும், அதனால அப்படியே போராட்டத்தை எதிர்க்கணுங்கிற மாதிரி இங்க ஒரு சாரார் வாழைப்பழத்தில் ஊசியத்தை போல செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களின் சுதந்திரம் மிக முக்கியம். இன்றைக்கு 15வது நாள் தாண்டி போது மிகப்பெரிய வேட்டையாடப்படுகிறார்கள் அந்த மக்கள். பலி எண்ணிக்கை ஆயிரம் 2000 தாண்டி போயிட்டு இருக்கு. குவியல் குவியலாக பிணங்களை பார்க்க முடியுது. இது இன்னுமே மிகப்பெரிய அளவில் போகும். ஆனால் நிச்சயமாக இது தேவை. அமெரிக்கா இந்த விஷயத்துல மிக சரியா காய்களை நகர்த்தி கொண்டிருக்காங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாரு, மக்கள் பலி எண்ணிக்கை ஆகிறதுக்கு முன்னாலேயே தாக்குதல் நடத்தலாம்னா அப்படி நடத்தக்கூடாது, அது மிகப்பெரிய தவறா போய் முடியும்.
எந்த வித சுதந்திரமும் மிகப்பெரிய உயிர் பலிக்கப்புறம் தான் அமையுமே ஒழிய மிக எளிதில் எங்கேயும் சுதந்திரம் கிடைக்காது. இந்த மக்கள் பலியாவதற்கு முன்னாலேயே அலி கொமேனி கொன்று காட்டலாம். இஸ்ரேல் 12 நாள் போர்ல முதல் நாள் அலி கொமேனி தவிர அனைத்தையும் கொன்னாங்க. ஒரே நாள் கொண்டு காமிச்சாங்க. அதையும் செய்ய முடியும் இன்னைக்கு. ஆனா போராட்டம் மக்கள் கோபத்துக்கு முன்னால் அலி கொமேனி கொன்னா அந்த அனுதாபம் பூரா அலி கொமேனி பக்கம் திரும்பிடும். அவனுடைய மகன் திரும்ப ஆட்சிக்கு வருவான், மதவெறி ஆட்சிக்கு. அல்லது அலி கொமேனியுடைய வேற வாரிசுகள் அதே விதமான மதவெறி தலைமை அரசியலை நடத்துவாங்க. அதனால இப்பொழுது அலி கொமேனியை கொல்வது நன்றாக இருக்காது. அலி கொமேனி அவனோட சுற்று வட்டாரத்தை கொல்வது மிக எளிது. அவன் எங்க இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேலுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு தெரியும், கொன்றுவாங்க. ஆனா இன்னுமே அந்த மக்களின் முழுதான கோபம் அலி கொமேனி மேல திருமண பிறகுதான் அவனை கொல்லணும். அப்பதான் ஒரு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வர முடியும். அதுக்கு முன்னால வந்து நீங்க கேட்குறீங்க ஏன் கொல்லல அப்படின்னா, கொன்னா அவனுடைய வாரிசு தான் ஆட்சிக்கு வருவான். அதே போல பெண் அடிமைத்தனம் படுத்துகின்ற வாரிசுகள் அவன் மகன் ஆட்சிக்கு வருவான், வேற ஆட்கள் ஆட்சிக்கு வந்து இதே போல ஒரு இரும்பு திரை, இரும்பு கட்டுப்பாடு அந்த பெண்கள் மேல இருக்கும். அதனால தான் இந்த பலி எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும், இந்த போராட்டம் இன்னும் பெரிதாவதற்கும் அனுமதிப்பது. அதான் இதன் பின்னால் உள்ள ரகசியம். இன்னைக்கு ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்க இணைய சேவை துண்டிக்கப்பட்டிருக்கு ஈரான்ல. அதனால எலன் மஸ்கை கூப்பிட்டு, உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஸ்டார் லிங்க் சேவை, இணையதள சேவை கொடுக்கிறார். அவரை கூப்பிட்டு ஏதாவது ஒரு வகையில அந்த ஈரானுக்குள்ள முழுமையாக இணைய சேவை கொடுக்க வேண்டும் சொல்லி ட்ரம்ப் வந்து எலன் மஸ்கை கூப்பிட்டு பேசுகிறார் அப்படின்னு ட்ரம்ப்பே சொன்னார். இது மிகப்பெரிய நகர்வா பார்க்கப்படுது. சமீப காலமா ட்ரம்ப்புக்கும் எலன் மஸ்குக்கும் ஒரு சண்டை போல வந்து இருவரும் பிரிந்து இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவதற்கே எலான் மஸ்க் தான் காரணம். ட்ரம்ப்பும் கமலா ஹாரிஸும் போட்டி போடும்போது கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவதாக தான் கருத்து கணிப்பு எல்லாமே வந்துச்சு. எலன் மஸ்க் தலையிட்ட பின்பு அதிக அளவிலான பணங்களை அந்த பிரச்சாரத்துக்கு கொட்டி கொடுத்து அந்த இணையதள சேவை, அவருடைய எக்ஸ் அப்படிம்பாங்க எலான் மஸ்க், அதை முழுக்க முழுக்க ட்ரம்ப்புக்கு ஆதரவாக திருப்பின பிறகுதான் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு பேருக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, நானே எலன் மஸ்கிட்ட பேசி இணைய சேவை அங்க முழுசா கொடுக்க சொல்ல போறேன்னு இருக்காரு ஈரான்ல. எலன் மஸ்கோடைய இணைய சேவைக்கு வந்து ஒரு டிஷ் தேவைப்படும், ஒரு கொஞ்சம் பெருசா இருக்கும் அந்த டிஷ். அது இருக்கும்போது தான் இணைய சேவை கிடைக்கும். இப்போ என்ன ஒரு ரகசிய திட்டம் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டிஷ்ஷோட அளவை சிறியதாக்கி ஏதாவது ஒரு வகையில் அண்டை நாடுகளிலிருந்து ஈரானுக்குள் பல்லாயிரம் டிஸ்களை இன்னைக்கு தள்ளி அங்க இணைய சேவையை கொடுப்பதற்காக முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே எலான் மஸ்கோட டிஷ் அங்க இருக்கு, ஈரானுக்குள்ள அநேகம் இருக்கு. அவர்கள் அந்த அலைவரிசையை வந்து தடை பண்ணுவாங்க. அலைவரிசையை தடை பண்ணாலும் தங்கு தடையின்றி அந்த மக்களுக்கு அலைவரிசை செல்வது போல, இணையம் செல்வது போல சிறப்பான சிறிய அளவிலான டிஸ்களை செய்து ஊடுருவ செய்ய போறாங்க பல்லாயிரக்கணக்கில். அதுக்கு வந்து எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் பேசிட்டு இருக்காங்க. அதற்கடுத்து வந்து ஒரு ராஜ தந்திர நடவடிக்கையாக ஈரானுக்குள் இருக்கும் சிறிய அளவிலான எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து அமெரிக்க அதிகாரிகள் பேசிக் கொண்டிருக்காங்க. எந்தவித பிரச்சனையும் இல்லாம, தாக்குதல், இராணுவ தாக்குதல் இல்லாம அந்த அலி கொமேனியை அப்படியே தூக்கி கைது செய்து கொண்டு வர முடியுமா, பிரச்சனை இல்லாம ஆட்சி மாற்றம் செய்ய முடியுமான்னு சொல்லி அந்த எதிர்க்கட்சிகள் சின்ன சின்னதாக தான் இருக்கும், பெருசா இல்லை, அவர்களை அழைத்து அமெரிக்க நிர்வாகம் பேசிட்டு இருக்கு. பிரச்சனை இல்லாம மாத்திக்கலாங்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இராணுவ தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்காங்க அமெரிக்கா. இன்னும் நான் சொன்னது போல பலி எண்ணிக்கை அதிகமாகணும். இந்த 2000ங்கிறத இன்னும் சில ஆயிரங்கள் உயரணும். வேற வழியே இல்லை. மக்களின் கோபம் முழுக்க முழுக்க அலி கொமேனிக்கு எதிராக திரும்பணும். இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு 23 வயசு தான், ஸ்னைப்பர் தூரத்துல சுட்டாங்க, பின்னம் தலையில சுட்டு, பின்னம் தலையே இல்லை, அந்த சம்பவ இடத்துலயே அந்த பெண் பரிதாபம் மரித்து போனாங்க. ரோட்டோரத்திலேயே எங்க அந்த பெண் விழுந்து செத்தாங்களோ அந்த ஓரத்திலேயே குழியை தோண்டி போஸ்டானுங்க. இதை போன்ற படுபாதக செயல் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் அதிகமாகி அந்த அலி கொமேனி மேல முழுக்க கோபம் திரும்பணும், அந்த ஆட்சி முறைக்கு எதிராக திரும்பும் போதுதான் இராணுவ நடவடிக்கை உள்ள செலுத்தி அலி கொமேனிய குடும்பத்தோடு அவன் இருக்க இடத்துல நிச்சயமாக கொன்றுவாங்க. அப்பதான் புதிதான ஆட்சி மாறும். இந்த போல மதவெறி, மத தலைமை, ஜனநாயகத்துக்கு மேல ஒரு மதகுரு, இதை போன்று இல்லாம ஒரு ஜனநாயக ஆட்சி மலரும். அதுக்காக காத்திருக்காங்க. நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல பலி எண்ணிக்கை அதிகமாகும். ஏன்னா 3 நாள் வந்து ஊர்வலத்துக்கு இந்த அலி கொமேனி அழைப்பு கொடுத்திருக்கான். அஞ்சலி செலுத்த சொல்லி டிவிக்குள்ள பூரா அந்த இராணுவத்தை புகழ்ந்து பாடும், போராடும் மக்களை பயங்கரவாதிகள் சித்தரிக்கும் நிகழ்ச்சிகள் போயிட்டு இருக்கு. அந்த மக்களின் பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக மாறும். ஆனா வேற வழி இல்லை, சுதந்திரம் விலை மதிப்பு மிக்கது. இன்னைக்கு நம்ம வந்து அழகா சுதந்திரம் அனுபவிச்சுட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷமா. அதற்கு காரணம் நமது முன்னோர்கள் அவர்களது ரத்தத்தையும் உயிரையும் கொடுத்ததுதான். அதே போல் அங்கே நடக்குது. அதுக்கப்புறம் இராணுவ ரீதியான மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இந்த அலி கொமேனி மூட்டை பூச்சியை நசுக்குவது போல, எப்படி மூட்டை பூச்சி நசுக்குமோ அதை போல அவன் இருக்கும் இடத்துல வச்சு சிதறடிக்கப்படுவான், அல்லது கைது செய்து கைகளில் கால்களில் விலங்கேற்றப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்துக்கு நடைய நடத்தி இல்லை இழுத்து அழைத்து செல்லப்படுவான். நன்றிகள்.